உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். அதே ஜென்ம ராசியில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாக நீடிக்கும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகளில் வரன் அமைவது தாமதப்படும். பாகிஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு ஆகியோரின் கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் திடீர் செலவுகளில் பணம் விரயமாகும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் பாதிக்கப்படும். உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வேலை சுமை அதிகமாக இருப்பினும் நிர்வாகத்தினரின் பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்கும். தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருந்தால் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தற்காலிக பணியாளர்கள் அவரவரது வேலைகளில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். வெளிநாடு சென்று பணியாற்ற பணம் சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதத்தில் நீங்கள் முயற்சிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் சந்தையில் உங்கள் பொருட்களுக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் கிடைக்கும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமான மாதமாகும் இந்த ஆவணி மாதம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை அளிக்கும். கலைத்துறையினர் அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய காலகட்டமாகும். லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் காரணமாக வருமானம் உயரும். உங்கள் பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற தருணம் இது. மக்களிடையே பிரபலமாவீர்கள். அரசியல் துறையினர். சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெற்று திகழ்வீர்கள். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைக்கும். மாணவ மாணவியர். மாதத்தின் முதல் 3 வாரங்கள் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. பாடங்களில் மனதை செலுத்துவது சற்று சிரமமாக இருக்கும். சோம்பலும் கண்டிப்பும் உடலை வருத்தும். புத்தகத்தை கையெடுத்தால் உற்சாகம் மேலிடும், உறக்கம் மேலிடும். 4ஆம் வாரத்திலிருந்து உடல் நலனில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். மீண்டும் பாடங்களில் உற்சாகம் மேலிடும். விவசாயத்துறையினர். பூமிக்காரகரான செவ்வாயும் மற்ற கிரகங்களும் இம்மாதம் முழுவதும் சாதகமாக இல்லை. அதிக வெயிலினால் பயிர்கள் வாடி வதங்கி சேதப்படும். தண்ணீர் பற்றாக்குறை சற்று கடுமையாக இருக்கும். கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் அவற்றின் சிகிச்சைக்காக செலவுகள் ஏற்படும். பழைய கடன்கள் தொல்லை தரும். பெண்மணிகளின் நலன்களை பாதுகாக்கும் சுக்கிரன் குரு ஆகிய இருவரில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு வருமான பற்றாக்குறை கவலையை அளிக்கும்.
குடும்ப பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணிச்சுமையும் மேலதிகாரிகளின் கண்டிப்பும் கவலையளிக்கும். உடல் நலனிலும் கவனம் வேண்டும். சர்ம சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்தக்கூடும். பரிகாரம்: வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயிலொன்றில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி 19 முதல் 21 முற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.